இந்த சட்னியை நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய தோணும். ஏன்னா அவ்வளோ ஈஸியான டேஸ்டான சட்னி. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி, ரெண்டே ரெண்டு பொருள், ஒரு சீக்ரெட்டான ஒரு பொருள் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கணும், நல்லா கலர் உள்ளதாக எடுத்துக்கணும். இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த தக்காளியை அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு நான் தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூளும் உப்பும் தான் சேர்க்க போகிறோம். இன்னொரு ஒரு முக்கியமான பொருள் அரைக்கிறப்ப சேர்த்தா போதும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். உப்பையும் மிளகாய்த்தூளையும் கூட நீங்கள் இப்போவே சேர்த்துக்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் லாஸ்ட்டாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா குழைவாக வெந்துருச்சு தக்காளி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய் போடுறதை விட மிளகாய்த்தூள் போடுறப்ப இந்த சட்னியோட கலர் நல்லாயிருக்கும். இப்போது அடுப்புலேருந்து இறக்கி ஆற வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலை சேர்க்குறப்போ சட்னி ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் காய வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இட்லி கூடயோ தோசை கூடயோ இல்லை தோசை கூட மேலே கூட ஸ்ப்ரெட் பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.